Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாநதி சீரியலோட இன்னைக்கு ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவின் வந்து அவங்க சாப்பிட்டுட்டா கிளம்ப சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா குமரன் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு எங்கள் வீட்டுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்பா ஆமாம் அவங்க அம்மா அவங்க பாட்டி எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்கள் கடமைன்னு இருக்குது அதை மட்டும் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிவின் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா யமுனா வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காவேரி விஜய் இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, விஜய் கிட்ட காவேரி என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா அந்த ஜுவல்லை, அதை வந்து யமுனாக்கு நான் போட்டு விடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இவர் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இந்த நகையில எடுத்துகிட்டு யமுனாக்கு போட்டு வரதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாரதா, அதாவது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை போட்டு விடு, எனக்கு அதுதான் கரெக்டுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் தான் வந்து எடுத்துகிட்டு போக சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒத்துட்டாங்க போல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் போட்டுவிட்டு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதனால் ஏதோ ப்ராப்ளம் கிரியேட் ஆகுமான்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சம்மர் ஸ்டாப் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.